இசைஞானி ராகதேவன் என்று இளையராஜா போற்றப்படுகிறார். 80களில் இவர்தான் தமிழ் திரையுலகில் அசைக்க முடியாத இடத்தில் இருந்தார். எத்தனையோ சாதனைகளுக்கு சொந்தக்காரர். இவரது பாடல்களை இப்போது கேட்டாலும் ஆனந்தம்தான். இவருடைய இசைக்கு மயங்காதவர்களே இல்லை எனலாம். 80 வயதை கடந்தும் கூட இன்றும் பல மேடை கச்சேரிகளை திறம்பட நடத்தி வருகிறார். அங்கு வரும் கூட்டத்தை பார்க்கும்போது இன்றும் இளையராஜா தமிழ் சினிமா ரசிகர்களின் நெஞ்சில் நீங்காத இடத்தை பிடித்திருப்பதை உணர முடிகிறது. அந்த வகையில் இளையராஜா வெறும் அரை மணி நேரத்தில் இசையமைத்த பாடல் குறித்து பார்க்கலாம். ஒரு பாடலே 5 நிமிஷம் ஓடும். அந்த பாடலுக்கு சூழலுக்கேற்ப டியூன் போட்டு கம்போசிங் பண்ண வேண்டும் என்றால் நிச்சயமாக நீண்ட நேரம் ஆகும். ஆனால் சில சமயம் இசையிலேயே ஊறிய ஜாம்பவான்களுக்கு அது சீக்கிரத்தில் முடிந்துவிடும். அந்த வகையில் இசைஞானி இளையராஜா ஒரு பாடலை வெறும் அரை மணி நேரத்திற்குள் உருவாக்கிவிட்டார். அது என்ன பாடல்னு பாருங்க. ஒரு பாடலை உருவாக்க வெளிநாட்டு பயணமோ அழகான லொக்கேஷன்களோ போக வேண்டும், அப்போதுதான் மூடு வரும் என்று சிலர் சொல்வார்கள். ஆனால் இளையராஜாவுக்கு அப்படிப்பட்ட அனுபவம் தேவையே இல்லை. அவரை பொறுத்தவரை ஒரு பாடலை உருவாக்க நாள் கணக்கோ வாரக்கணக்கோ அல்லது மாத கணக்கோ தேவைப்பட்டதும் இல்லை. சொன்னால் ஆச்சரிக்கப்படுவீர்கள். தென்றல் வந்து தீண்டும் போது என்ற பாடலை உருவாக்க இளையராஜா எடுத்துக்கொண்டது வெறும் அரை மணி நேரம்தான். 1995இல் நாசர் இயக்கி நடித்த படம் அவதாரம். ரேவதி அவருக்கு ஜோடியாக நடித்திருந்தார். ஸ்ரீவித்யா, டெல்லி கணேஷ், காக்கா ராதாகிருஷ்ணன், சச்சு, தியாகு உட்பட பலரும் நடித்திருந்தனர். இந்த படத்தை தயாரித்தவர் வைத்தியநாதன். இளையராஜாவின் இசை படத்திற்கு பக்கபலமாக இருந்தது. படத்தில் அத்தனை பாடல்களும் சூப்பர் ஹிட். 6 பாடல்களையும் வாலி எழுதியிருந்தார். இந்த படத்துக்கு தமிழக அரசு விருது கொடுத்து கௌரவித்தது. படத்தில் 6 பாடல்களுக்கும் இசையமைக்க இளையராஜா எடுத்துக்கொண்டது 3 நாட்கள் தான். தென்றல் வந்து ஒரு குண்டுமணி, சந்திரனும் சூரியனும், தென்றல் வந்து தீண்டும் போது, அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை ஆகிய பாடல்கள் உள்ளன. படத்தில் நாசர் வித்தியாசமான ரோலில் நடித்து ஆச்சரியப்படுத்தியிருந்தார். ரேவதியும் அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். ஆனாலும் படம் வணிக ரீதியாக பெரிய அளவு வெற்றி பெறவில்லை. ஆனால் ரசிகர்கள் கலைப்படமாக கொண்டாடப்பட்டது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாசர் எடுத்த அடுத்த படங்களில் வந்து தொடர்ந்து இளையராஜா இசையமைக்க ஆரம்பித்தார். ஒரு பாடல் போடுறதுக்கு ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்துக்கொள்ள முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட சாதனைகள்லாம் வேற லெவலில் இருக்கும். பாட்டு போடுறதுக்கே ஆஃப் அன் ஹவர்னா கம்போசிங் எவ்வளோ நேரம் எடுத்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 பாடல்கள்லாம், அதுவும் ஆஃப் டேலலாம் கம்போசிங் பண்ணியிருக்காங்களாம். அந்த அளவுக்கு தனித்திறமையாக அந்த காலகட்டத்தில் ரொம்ப பிஸியாக இருந்தவர் தான் நம்ம இசைஞானி இளையராஜா. அவரோட பாடல்களுக்கு யாருமே வந்து மிரளாமல் இருக்க மாட்டாங்க. அதிலும் தென்றல் வந்து தீண்டும் போது பாடல்கள்லாம் இப்போ இருக்க 2K kids கூட ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். எல்லாருக்குமே அந்த பாடல்கள் தெரியும். எப்படா அது எல்லா மனுஷங்களுக்கும் பிடிக்கிற மாதிரி இப்படி பாடல் போடுறாரே அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம யோசிக்கலாம். அதனால் தான் அவர் இசைஞானி இளையராஜாவாக இருக்கிறார். என்னதான் அவரை பற்றி நிறைய கான்ட்ரவர்சி வந்தாலுமே இளையராஜாவோட பயணம் வந்து தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த உலக சினிமாக்கே மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு பயணமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். இளையராஜா பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் அவர் லெஜெண்டாகவே இருக்கணும். அவரோட பற்றின கான்ட்ரவர்சியெல்லாம் தூக்கி போட்டு அவர் செய்த சாதனைகளை பற்றி நாம் பேசுவோம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.